வணக்கம். இந்த சேனலை பார்ப்பதற்கு முன்பு ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி. XUV 7 XO வியக்க வைக்கும் புதிய அம்சங்கள். மஹிந்திராவின் புதிய 7 XO, AX, AX3, AX5, AX7, AX7T, AX7L ஆகிய ஆறு வேரியன்ட்களில் வெளியாகியுள்ளன. ஆரம்பம் விலை ரூபாய் 13.66 லட்சம் முதல் தொடங்கும் நிலையில், முதல் 40,000 வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே இந்த அறிமுக சலுகை. பின் இருக்கை பயணிகள் கால்களை நீட்டிக்க முன் இருக்கையை நகர்த்தும் பாஸ் மோட், 16 ஸ்பீக்கர்கள் கொண்ட ஹார்மன் கார்டன் சவுண்ட் சிஸ்டம் மற்றும் டால்பி விஷன் அட்மாஸ் வசதி அறிமுகம். லெவல் 2 அடாஸ் தொழில்நுட்பத்துடன் 54 0- டிகிரி கேமரா வசதி, ஏழு ஏர்பேக்கள், இந்தியாவில் முதல் முறையாக, உடன் இணைந்த சாட்ஜிபிடி ஏஐ தொழில்நுட்பம் சேர்க்கப்பட்டுள்ளது. டாடா சஃபாரி, எம்ஜி ஹெக்டர் மற்றும் ஹூண்டாய் அல்கசார் போன்ற கார்களுக்கு போட்டியாக புதிய மஹிந்திரா XUV 7 XO அமையும் என எதிர்பார்ப்பு.